one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான சுவையான நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா பார்க்க போறோம் அப்படின்னா, ராகு அப்படின்னாலே கொடுத்து கெடுக்கும், கேது அப்படின்னாலே கெடுத்து கொடுக்கும் அப்படின்னு பல பேரால சொல்லப்படுது. இந்த கேது திசை நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ராகு அப்படின்னாலே ரொம்ப பிரம்மாண்டமா இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திசை நடக்கும்போது, கேது திசை நடக்கும்போது பல நெருக்கடிகள், கஷ்டங்கள் பல வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேது திசை ஒருவருடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் சார்?
நல்ல கேள்விம்மா. இது வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில், அதாவது ஜோதிடத்தில் வந்து மேலோட்டமாக பார்த்துட்டு இதுன்னா இது, அதுன்னா அது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்படி இல்லை. அதாவது அப்புறம் இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த திசை புத்தியை மட்டுமே வச்சு இந்த திசை இந்த புத்தி நடக்கும்போது இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்படி கிடையாது. ராகும் கேதும் எப்போதுமே எங்கே ஒரு ராகு எங்கே இருக்கோ அதுலேருந்து 7ஆம் இடத்துல கேது இருக்கும், கேது எங்கே இருக்கோ அங்கேருந்து 7ஆம் இடத்துல ராகு இருக்கும். இது வந்து ஜென்ரல் கான்செப்ட்டு. அடுத்தது இந்த திசா புத்திகளை வச்சு பலன் சொல்லும்போது ராகு திசை கேது புத்தியில் இந்த பலன் நடக்கும், ராகு திசை சுக்கிர புத்தியில் இந்த பலன் நடக்கும், இப்படி சொல்கிறது எதுவுமே சரியாக இருக்காது. ராகுலேருந்து சுக்கிரன் எங்கே இருக்குது, ராகு நல்லா இருக்கா, சுக்கிரன் நல்லா இருக்கா, இல்லை இது வந்து பகை வீட்டில் இருக்கா, இப்படியெல்லாம் பார்த்து தான் பலன் சொல்லணும். அதையும் மீறி நம்ம ஏற்கனவே பல நிகழ்ச்சியில் சொல்கிறோம், கோச்சார சனி, கோச்சார குரு, கோச்சார ராகு கேதுக்கு ஜென்ம ஜாதகத்தில் உள்ள கிரகங்களோட என்னென்ன பார்வை சேர்க்கை தொடர்புகளை வச்சு தான் பலன் சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் கேட்குறது வந்து ராகு வந்து பிரம்மாண்டம், கேதுன்னா சுருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், வாந்தி பேதின்னா ராகு, கான்ஸ்டிபேஷன்னா கேது அப்படின்னு வச்சுக்கணும். அதாவது இது எல்லாத்தையுமே ஓப்பனாக வந்து பிசிறி அடிச்சிரும், ஃப்ளோவாக போயிட்டுருக்கும், அது எல்லாத்தையுமே தடைப்படுத்தும். ராகுங்கிறது வந்து வண்டியில் ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம் இல்லையா, ஸ்பீடப் பண்ணுறது, மல்டிப்ளேயர் ஆக்சிலேட்டர், அது எப்படின்னா பிரேக், வேகத்தடைங்கிறது கேது. இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். இப்போ ராகு என்ன பண்ணும், கேது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்கும்போது, ராகுங்கிறது எப்போதுமே என்ன பண்ணும்னா தான் இருக்கிற இடத்துலையும் சேர்ந்துருக்கிற கிரகம் இருக்குல்ல, அதை என்ன பண்ணும்னா பயங்கரமாக வந்து ஆக்சிலேட்டர் கொடுத்து பெரிய அளவுக்கு மேலே கொண்டு போயிட்டே இருக்கும், தூக்கி விட்டுடும்.
தூக்கி விட்டுடும் கூட இருக்க.
பெரிய கடன்காரனாக இருக்கான், 1 கோடி ரூபா கடன்காரன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடன்காரன் கடனை குறிக்கக்கூடிய அந்த கிரகத்தோடு சேர்ந்து ராகு இருந்ததுன்னா 10 லட்சம் கடன் இருந்ததுன்னா 1 கோடி ஆக்கி விட்டுடும். ஏன் சிரிக்கிறீங்க? ஆக்சிலேட்டர் தானே அது.
இல்ல, அதாவது நன்மையும் பல மடங்கா கொடுக்கும், தீமையும் பல மடங்கா கொடுக்கும்.
அங்கே இங்கே தான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறாங்க. ராகு திசைனாலே நல்லி கொடுக்கும்னு நினைக்கிறது இல்லை. ராகு திசை கடனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகத்தோடு சேர்ந்ததுன்னா கடனை பல மடங்கு உருவாக்கி விட்டுடும்.
பணத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு திசையோடு சேர்ந்ததுன்னா பணத்தை பல மடங்கு வழங்கி கொடுத்தணும். இதை தான் எடுத்துக்கணும் முதல்ல. இப்போ ராகு வந்து அப்படி பண்ணிடுங்கிறத அவன் கணக்கு சொல்கிறான். அடுத்தது கேது, ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகத்தோட கேது சேர்ந்ததுன்னா அந்த நெருக்கடிகளை கழுத்தை பிடிச்சி நெரிச்சிச்சுன்னா நெருக்கடி குறைஞ்சிருமா குறையாதா? குறைஞ்சிடும். நல்ல கிரகம் நமக்கு நம்ம வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரகத்தோட கேது சேரும்போது என்னாகும்? வாரி வழங்குறதை தடுத்துடும். இதுதான் வந்து கணக்கு. அப்போ ராகு கொடுக்கறது எல்லாம் நல்லதும் அல்ல, கேது கொடுக்கறது எல்லாம் கெடுதலும் அல்ல. இதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் நம்ம உள்ளார போவோம். ஒரு மனிதன் செய்த தவறுக்கு என்ன தண்டனை கிடைக்கும், இவன் என்ன மாதிரியான தவறு செய்திருக்கான், முன் ஜென்மம் பின் ஜென்மம் அடுத்த ஜென்மத்தெல்லாம் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அதெல்லாம் விட்டுடுவோம். இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இவனுக்கு எதனால் பிரச்சனை வருங்கிறத சொல்கிறோம்ல, அதை வந்து கேது தான் சுட்டி காட்டும். அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இவன் எந்தெந்த தப்பெல்லாம் பண்ணுவான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது ராகு. இவன் என்னென்ன தப்பெல்லாம் பண்ணியிருக்கான், எந்தெந்த தப்புகளுக்கு எப்படியெல்லாம் தண்டனை அனுபவிக்க போகிறான்னு சொல்கிறது வந்து கேது. இவனுக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறது சனி. இதை மூணுத்தையும் புரிஞ்சுக்கணும். இதை நான் வந்து ஆன்மீக ரீதியாக சொல்கிறேன், ஜோதிட ரீதியாக ஒரு கணக்கெடுக்கிறதுக்கான ஒரு சர்வே மாதிரியே சொல்கிறேன். அப்போது கேது எங்கெங்கே இருந்ததுன்னா நல்லது கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கோ. கேது வந்து மாதிரி ஒரு அற்புதமான கிரகம் வந்து ஒரு மனிதனுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது எங்கன்னா அது இருக்கிற இடத்த பொறுத்து அது நல்லது செய்யும். கேதுவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனுக்கு மூன்றாம் இடத்துல இருந்ததுன்னா அது எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். கேது மூன்றாம் இடத்துல இருந்ததுன்னா அவனை மாதிரி உலகத்தில் ஒரு ஞானம் உள்ளவன் யாருமே கிடைக்க மாட்டான். நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிக்கிறாங்கல்ல, நிறைய சயின்டிஸ்ட்டுகள்லாம் இருக்காங்க இல்லையா, அதிநவீன விஷயங்கள் சாதாரண நிலையிலேருந்து பெரிய லெவல் வரைக்கும் கண்டுபிடிக்கிறாங்கல்ல, ஏறு கலப்பையிலேருந்து ஏவுகணை வரைக்கும் கண்டுபிடிக்கிறாங்கல்ல.
கருவிகள். கண்டிப்பா.
இது கேது மூணாம் இடத்துல இருந்தால் அவனுக்கு அந்த வலிமை வரும் எல்லா துறையிலையும். இதுக்கு பேர் வந்து தேவதை வசியம்னு பேர். அப்போ கேது மூன்றாம் இடத்துல இருந்தது மிகப்பெரிய சிறப்பாக இல்லையா?
நிச்சயம்.
நிறைய கண்டுபிடிப்பாங்க. அவங்களோட வாழ்க்கை அனுபவங்களில் ஒன்று ஒன்றுத்துலையும் கஷ்டப்படுறதெல்லாம் எப்படி மாற்றுறதுங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டே வருவாங்க. இது முக்கியமான விஷயம். அடுத்தது ஆறாம் இடத்துல கேது. ஆறாம் இடத்துல கேது இருந்ததுன்னா அவனுக்கு வந்து வாழ்க்கையில் என்னென்ன துன்பங்கள் வருமோ எல்லா துன்பத்தையும் அது தடுத்து நிறுத்திடும். மிகப்பெரிய எதிரிகள்லாம் அச்சுறுத்துறாங்கல்ல, அவனெல்லாம் மிரட்டி உட்கார வச்சிடும். மிகப்பெரிய நோய்களை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்திடும். கடன், அதாவது கடன், அடுத்தது நோய், அடுத்தது எதிரி, இது மூன்றையுமே அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து கட்டுப்படுத்தி நிறுத்திடும். அப்போ கேது கெடுதல் தான் செய்யணும்னு நினைப்பீங்க? இல்லை. அடுத்தது 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இருக்கு இல்லையா, இந்த 10ஆம் இடம்ங்கிறது நம்ம தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம்னு சொல்கிறோம்ல. தொழில் ரீதியாக நிறைய நெருக்கடியில் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களை வந்து இது கன்சல்டேஷன் கொடுத்து மேலே அப்லிஃப்ட் பண்ணி கொண்டு வராங்கல்ல. இது பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கடனை வாங்கி போடுங்க, இந்த இடத்துல ஒரு ஆர்டரை எடுங்க, இவன்ட்ட வாங்கி இப்படி கொடுங்க, எப்படி அந்த கன்சல்டேஷன் கொடுக்குறாங்க பாருங்கள். புது புது ஸ்ட்ராட்டஜிஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். அதாவது நலிவடைந்தவர்கள் மேலே வர்றதுக்கு, தொழில் ரீதியாக நலிவடைந்தவர்கள் மேலே வர்றதுக்கு ஸ்ட்ராட்டஜிலாம் கொடுக்குறாங்கல்ல, இல்லைன்னா புது டெக்னாலஜி கொடுக்குறாங்கல்ல. இவங்க எல்லாருமே 10ஆம் இடத்துல கேது உள்ளவர்களால் தான் அது பண்ண முடியும். அடுத்தது 11ஆம் இடம்.
11ஆம் இடம்ங்கிறது வந்து லாபஸ்தானம்னு சொல்கிறோம்ல. 11ஆம் இடத்துல ஒருத்தனுக்கு கேது இருந்தால் அவன் வாழ்க்கையில் அவன் என்னென்னத்தை எதிர்பார்க்குறானோ, என்னென்ன அவனுக்கு வேணுமோ அவன் தேடாமலே அவனிடம் வந்து சேரும் அப்படிங்கிறான். அப்போ எப்படி கேது கெடுதலாக முடியும்? கேது எப்படி கெட்டவனாக முடியும்? இருக்குல்ல. இது எல்லாம் ஒரு ப்ளஸ் கொடுத்துட்றாரு. இன்னொரு விஷயம் எடுத்துக்கோங்க. பொதுவாகவே பாவக்கிரகங்கள் 3, 6, 10, 11ஆம் இடத்துல இருந்தால் நல்லது தான் செய்யுங்கிறது ஒரு பொதுவான விதி. உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ரைட்டு. இப்போ மற்ற இடங்களில் கேது இருக்குல்ல, இந்த 3 இடங்கள்லையும் கேது இருக்கிறது. 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம்.
11ஆம்
இதில் கேது இருக்கிறது வந்து வரம், மற்ற இடங்களில் இருக்கிறது சாபம். இதை வந்து நம்ம தெளிவாக முடிவு பண்ணிக்கணும். கேது வந்து ரிவர்ஸில் சுற்றுற கிரகம் இல்லையா? அப்போ வந்து இப்போ 7ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடம் போய் 5ஆம் இடம் போகும். மற்ற எல்லாமே பார்த்திங்கன்னா கிளாக் வைஸ் சுற்றிட்டு வரும். 1, 2, 3, 4. இது எப்படின்னா 12, 11, 10 இப்போ இந்த பக்கம் ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல.
பின்புறமா
இப்போ கேது வந்து ஒரு இடத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு கேது வந்து 7ஆம் இடத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கும், 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கும் இல்லையா? அந்த 7ஆம் இடத்துல இருக்கிற கிரகத்தை மட்டுமே அது கட்டுப்படுத்தாதான். முன்னாடி உள்ள கிரகம் பின்னாடி உள்ள கிரகம் ரெண்டுத்தையுமே வந்து அதோட பவரை இழுத்துருமோ. அப்படி இழுக்கும்போது இந்த ரெண்டு கிரகமுமே வந்து பலன் கொடுக்கறதுக்கு தயங்கும் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இப்போ ரைட்டு. இப்போ நம்ம ஒரு மனிதனுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் நம்ம என்ன சொல்லுவோம்? குருவும் சுக்கிரனும் பொதுவாக தனத்தை குறிக்கக்கூடிய கிரகங்களும்போம். இந்த ரெண்டு கிரகமும் கேதுக்கு பின்னாடி ஒரு கிரகம், கேதுக்கு முன்னாடி குருவும் சுக்கிரனும் முன்னாடியும் பின்னாடியும் குருவும் சுக்கிரனும் இருந்துன்னு வச்சுக்கோங்க, அவங்க லைஃப் முழுக்களும் பணத்துக்கு போராடுவாங்க. இப்படி தான் ஜோதிடத்தில் பல ரகசியங்கள் இருக்குது. கேது வந்து லக்னத்தில் இருந்தால் அவங்க வந்து அவங்களுக்கு கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அப்படியா இவங்க வந்து ஹஸ்பண்டாக இருந்தாங்கன்னா இவங்களை விட 7ஆம் இடத்துல ராகு இருக்கு இல்லையா, அவங்க ஒய்ஃபு பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. இதை நம்ம போன வருஷமே தெளிவுபடுத்தியிருக்கோம். அப்போ லக்னத்தில் கேது இருக்கிறதும் ஒரு வகையில் நல்ல ப்ளஸ் இல்லை. ஏன்னா ஆன்மீக உணர்வுங்கிறது மட்டுமே முக்கியமான விஷயம் இல்லையா? கேது ஆன்மீகம் மட்டுமே இல்லையா, ஞானம் தானே. பட்ட பின்னால் தானே அங்கே புத்தி வரும்.
அனுபவத்தை கொடுக்கக்கூடிய
அனுபவம் மட்டும் இல்லை, அனுபவம் மட்டும் எப்படி வந்துடும்? ஒரு வேலையை தொடர்ந்து செய்யறதுனால வர்ற ஒரு அனுபவம் உண்டு. எதுவுமே உங்களுக்கு கிடைக்காம ஒரு இடத்துல தன்னந்தனியாக விட்டால் என்னத்தை சாப்பிட்டா உயிரை வாழலான்னு நீங்கள் தேடுவீங்கல்ல, அதுதான் கேது.
நிச்சயமா.
அந்த கொடுக்கறது தான், அதுதான் ஞானம். இது வந்து அனுபவம், அது வந்து ஞானம். அறிவுக்கும் ஞானத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. அறிவுங்கிறது நீங்கள் வந்து திரட்டிக்கிறது, ஞானம்ங்கிறது நீங்களாக திரட்டிக்கிறது. அனுபவங்கிறது கற்றுக்கிறது அறிவு, ஞானம்ங்கிறது வந்து நீங்களாக அடையிறது. ஞானம் வந்தார்பின் நமக்கு எது வேண்டுங்கிறால இது வந்து கேது கொடுக்கும். 2ஆம் இடத்துல இருந்ததுன்னா அது குடும்பஸ்தானம் இல்லையா? குடும்பம், தனம், வரவுன்னு சொல்கிறாங்கல்ல. அந்த 2ஆம் இடத்துல கேது இருந்தால் அந்த இடங்கள் வந்து கொஞ்சம் பாதிப்பை தான் கொடுக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ பண வருவாயை பாதிக்குது, குடும்பத்தில் சின்ன சின்ன நெரிசலை கொடுக்குது, எல்லாமே கொடுக்குது. 2ஆம் இடத்துல கேது இருக்கிறவங்க ஜாதகமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாது என்னுடைய குரு. பொதுவாக பாவகிரகம் தான் பார்க்கக்கூடாது, கேது இருந்தால் சுத்தமாக பார்க்கக்கூடாது. நல்லதுக்காகவோ கெட்டதுக்காகவோ இல்லை. இவங்க வந்து நல்லது சொன்னால் நடக்காது, கெட்டது சொன்னால் உடனே நடந்துடும், அதுக்காக பார்க்காதீங்கம்பாரு. அப்போ 2ஆம் இடத்துக்கு கேது நல்லது இல்லைல்ல.
அடுத்தது 4ஆம் இடத்துக்கு கேது. 4ஆம் இடங்கிறது வந்து சுகஸ்தானம்னு சொல்கிறோம், கல்வி ஸ்தானம்னு சொல்கிறோம், இப்படி பல விஷயங்கள் சொல்கிறோம் இல்லையா? அப்போ 4ஆம் இடத்துல கேது போய் உட்காந்ததுன்னா அவங்க பிறந்த இடமே பாழாக போயிடும் அப்படிங்கிறாங்க. அந்த பூர்வீகத்தில் இருக்க முடியாமல் நம்ம வெளியில் குடியேறக்கூடிய சூழ்நிலை நமக்கு உருவாயிடும் சில நேரங்களில். இல்லாட்டி என்ன பண்ணோன்னா ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம வீடெல்லாம் நம்ம பூர்வீகமாக பரம்பரையாக வசித்த வீடுகளை விட்டுட்டு கூட வந்துடுவோம். இதுதான் நல்லது. அடுத்தது 5ஆம் இடத்துக்கு கேது. 5ஆம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம் இல்லையா, புத்திஸ்தானம் இல்லையா? அதில் கேது போய் உட்காரும்போது என்ன ஆகுதுன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த குழந்தை பிறக்கிறது சில பேருக்கு இல்லாமல் போயிடுது, சில பேருக்கு குழந்தை லேட்டாக பிறக்குது. அப்படியே குழந்தை பிறந்தால் கூட பார்த்திங்கன்னா அது பெரிய அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணி அறிவுலையோ நாலேஜ்லேயோ வேலை வாய்ப்புலையோ இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக பிலோ ஆவரேஜ்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி இருக்குது. இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. 5ஆம் இடத்துல கேது இருக்கிற பல பேர் வந்து கடைசி காலத்தில் வந்து நிறைய பிள்ளைகள் இருந்தால் கூட பிள்ளைகளுக்கு சொத்துக்கு சேர்த்து வச்சா கூட கவனிப்பாரற்றி பொதுவாக அந்த ஆசிரமங்கள் மாதிரி அந்த தங்கி இருக்காங்கல்ல, அந்த மாதிரியும் சில பேருக்கு சூழ்நிலை வருது. எல்லாருக்கும் வரல, இந்த மாதிரி சூழ்நிலை உள்ளவங்களோட அமைப்பில் அப்படி இருக்குது.
சில பேருக்கு
அதனால் இப்படி சொன்னால் நம்ம தப்பாக எடுத்துக்கக்கூடாது. அடுத்தது 7ஆம் இடம். 7ஆம் இடத்துல கேது இருந்தால் என்ன பண்ணும்? 7ஆம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணை கலத்திரம்னு சொல்கிறோம்ல, அந்த இடத்துல வரும்போது பார்த்திங்கன்னா அந்த வந்து கலத்திரத்தினால ஒரு நிறைவு இல்லாத வாழ்க்கை தான் பல பேருக்கு இருக்குது. அப்போ கல்யாணம் பண்ணிட்டவங்க அத்தனை பேரும் சந்தோஷமாக இருக்காங்களா, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் வாழ்க்கை துணை கிடச்சிருக்கான்னு ஒரு கேள்வி கேட்கக்கூடாது. இருந்தாலும் இந்த வந்து இதை வச்சு நம்ம வண்டியை ஓட்ட முடியுங்கிறது போய் வேறு வழியே இல்லாமல் அப்படி வாழுறாங்கல்ல, அந்த மாதிரி சில பேருக்கு அந்த சூழலை கொடுத்துடுது. அடுத்தது 8ஆம் இடம். 8ஆம் இடம்ங்கிறது தெரியும் நமக்கு, மாங்கல்ய ஸ்தானம், இனப்பெருக்க உறுப்புகளை குறிக்கக்கூடியது, ஆண் பெண்ணோட மர்ம உறுப்புகளை குறிக்கக்கூடியது. இந்த இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், ஜீரண செரிமானம் இல்லாமல் போகிறது, எந்த விஷயங்களையும் தெளிவாக செய்ய முடியாமல் கஷ்டப்படுறது, பல இடங்களில் அவமானப்படுறாங்கல்ல, இதெல்லாம் அந்த மாதிரி இடங்களில் கேது கொடுத்துரும். அடுத்தது 9ஆம் இடத்துல கேது இருக்கிறது ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பாக்கியஸ்தானம் இல்லையா? பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் நீங்கள் என்னென்ன அனுபவிக்கணும் இருக்குல்ல, குறைந்தபட்சம் 3 வேளைக்கு சோறு கிடைக்கணும், தங்குறதுக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்கணும், ஒரு கௌரவமான சம்பளம் கிடைக்கணும், அப்புறம் வந்து வாழ்க்கை போகணும், நமக்கு ஓரளவு துணிமணிகள் எல்லாமே இது கிடைக்கும்ல. இதுதான் வந்து பாக்கியஸ்தானங்கிறது. அப்பாவுக்கும் நமக்கும் ஒரு நல்ல உறவு வேணும்ல. என்ன தான் பிரச்சனைலாம் போனோன்னா அப்பா வீட்டில் 10 நாள் தங்கலாம், இல்லை எங்கள் அப்பா பிறந்த வீடு, இப்படியெல்லாம் சொல்கிறோம்ல.
நிச்சயமா.
இந்த 9ஆம் இடத்துல கேது உள்ளவர்கள் பார்த்திங்கன்னா அந்த தன்னுடைய வாழ்க்கை என்ன தான் உயர்ந்த சூழ்நிலைகளில் பிறந்தால் கூட அவங்க வந்து இந்த அன்றாட வாழ்க்கையில் பணம் இருந்தால் கூட சரி, ஏதாவது ஒரு வகையில் வந்து மன நிறைவு இல்லாமலே ஏதோ வந்து ஒரு போராட்டத்தில் சந்திக்கிற சூழல் வருது. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க வந்து கணவனோட இணக்கமான உறவே இல்லாத மாதிரி இருக்காங்க. ஏன் அப்படி தான் இருக்காங்கன்னு சில பேர் கேட்குறாங்கல்ல. எல்லா வசதி வாய்ப்புகள் இருந்து கூட அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு அதாவது இந்த இந்த எனக்கு இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு பாக்கியம் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது கேது அந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிடுது. அடுத்தது 10ஆம் இடம், 11ஆம் இடம், 2 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா, 12ஆம் இடம் அயன சயன சுகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறான். அப்போது அயனம் அப்படிங்கிறது பயணம், சயனம்ங்கிறது உறக்கம், சுகம்ங்கிறது மற்ற எல்லா விஷயங்களும் சேர்ந்துன்னு வச்சுங்க. அந்த இடத்துல கேது உட்காரும்போது நிறைய இடங்களில் 12ஆம் இடத்துல கேது இருந்ததுன்னா மறுஜென்மம் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதை நம்ம ப்ரூஃப் பண்ண முடியுமா? இல்லை.
எப்படி வாரிசு இல்லாம போயிடுமா?
மறுஜென்மம் கிடையாது. நம்ம 7 7 ஜென்மம் 49 ஜென்மம் நமக்கு மனுஷனுக்கு உண்டுங்கிறாங்களே, இது 49வது ஜென்மம் முடிஞ்சு அடுத்தது நீங்கள் நேராக கடவுளுக்கு போயிட்டீங்க அப்படிங்கிறது. வாரிசை சொல்லலை, உங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது.
ஜென்மம் கிடையாது.
அப்போ இந்த மறுஜென்மம் கிடையாதுன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்கு எந்த ஜோசியக்காரன் எவ்வளோ பெரிய பண்டிதன் ஜோசியம் பார்த்தா கூட அவங்களுக்கு பலன் பலிக்காதுங்கிறது முதல் விஷயம். அதுக்கு அடுத்தது அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லா சந்தோஷமும் அவங்களுக்கு நிறைய பேருக்கு தேடாமலே சில பேருக்கு கிடச்சி எது எதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க எல்லாமே தன்னால் கிடைச்சிரும். சில பேருக்கு எதுவுமே கிடைக்காது. ஒரு துறவு வாழ்கிறோம் பார்த்தீங்களா, எல்லாத்தையும் துறந்துட்டு வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி வாழ்க்கை நிலை சில பேர் மாட்டுவாங்க. அப்போ கேதுங்கிறது இருக்கிற இடத்தை பொறுத்து உங்கள் லக்னத்துக்கு எந்த இடத்துல பொறுக்குது, அது பகை வீட்டில் இருக்கா, உச்ச வீட்டில் இருக்கா, நீச்ச வீட்டில் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய கேது வந்து நல்லது செய்யும். மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய கேது வந்து நல்லது செய்யுது. அதனால் ஒட்டு மொத்தமாக கேது திசை கேட்டதை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட முடியாது. கேது திசை கேட்குறதெல்லாம் கொடுக்கவே கொடுக்காதுன்னு சொல்ல முடியாது. இருக்கிற இடம், அதை பார்வை செய்யக்கூடிய கிரகங்கள், சேர்க்கை பெற்ற கிரகங்கள், உங்களுக்கு எத்தனாவது திசை, இதை வச்சு தான் கேது செய்யுமா செய்யாதா, கொடுக்குமா கெடுக்குமா, ஞானத்தை கொடுக்குமா, அருளை கொடுக்குமா, பொருளை கொடுக்குமா, செல்வத்தை கொடுக்குமாங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
கேது இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அது நல்லதை கொடுக்குமா கெட்டதை கொடுக்குமா அப்படின்றத தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். நன்றி சார்.
நன்றிம்மா.
கேது திசை அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் ஏற்படுது. அந்த பயம் ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் சொன்னாங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.